என் தங்க பிள்ளையே, இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்கு அருள்வாக்கு கொடுக்க வந்திருக்கிறேன். இந்த பதிவினை யார் யார் எல்லாம் கேட்கிறார்களோ இன்னும் 12 நாட்களில் அவர்கள் வேண்டுதல் நடக்கப் போகிறது. எப்படி நடக்கப் போகிறது, எதன் முறையில் நடக்கப் போகிறது, என்ன பிரச்சனை வரப்போகிறது என்று அனைத்தையும் ஒவ்வொன்றாக சொல்லப் போகிறேன். அதற்கு இந்த பதிவினை முழுவதுமாக கேட்க வேண்டும். அதேபோல் என்னுடைய வரம் தரும் வாராகி ஆலயத்திற்கு நீ வர வேண்டும் என்றால் செங்கல்பட்டு வையாவூரில் என்னுடைய திருத்தலமானது, இந்த வரம் தரும் வாராகி தாயின் திருத்தலமானது அமைந்திருக்கிறது. இந்த தொலைபேசி என்ன என் தங்க பிள்ளையே, நாணயம் ஆன்லைன் மூலமாக வழங்கப்படாது என்பதையும் இந்த பதிவின் மூலமாக தெரியப்படுத்துகிறேன். இந்த தொலைபேசி தான் 9342249914 என்ற எண்ணிற்கு நீ அழைத்து திருத்தலம் எங்கிருக்கிறது என்று நீ தெரிந்து கொள்ள வர வேண்டும் என்ற ஆசை உனக்கு இனிமேல் வர வேண்டும். ஏனென்றால் அங்குதான் உன் பிரச்சனைக்கு தீர்வு வழங்கப் போகிறேன். ஏனென்றால் ஆன்லைனின் மூலியமாக உனக்கு நாணயம் இனிமேல் வழங்கப்படாது. திருத்தலத்திற்கு தான் வர வேண்டும். திருத்தலத்திற்கு வந்து நாணயம் உன்னுடைய பிரச்சனையை சொல்லி என் பாதத்தில் சமர்ப்பணம் செய்துவிட்டு இந்த நாணயத்தை நீ வாங்கிக் கொள்ளலாம். என்ன என் தங்க பிள்ளையே, பிறகு இந்த நாணயம் வேறொருவர் கொடுக்கிறார்களோ அல்லது தொலைபேசியை மாற்றி கொடுக்கிறார்களோ, அப்படி கொடுத்தால் நீ ஏமாறக்கூடாது என்பதனாலும் முதலிலே நான் சொல்லிவிட்டேன். இந்த தொலைபேசி 9342249914 இந்த தொலைபேசியின் மூலியமாக தான் திருத்தலத்திற்கு வர வேண்டும். இந்த தொலைபேசியின் மூலியமாக தான் உனக்கு எப்படி வழிபாடு செய்வது என்றும் உனக்கு திருத்தலத்திலே சொல்லிவிடுவார்கள். சரி தங்க பிள்ளையே, உனக்கு நான் அருள்வாக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறேன் அல்லவா? இப்பொழுது அந்த பதிவினை கேட்கலாம். ஒவ்வொரு நேரங்களும் ஒவ்வொரு கஷ்டங்கள் உனக்கு அதிகரிக்கிறது. மாற்றம் வரும், மங்களம் வரும், எனக்கு நல்ல விஷயங்கள் தேடி வரும் என்று வாழ்க்கையில் ஏமாந்து கொண்டே இருக்கிறாய். ஒவ்வொரு நேரங்களும் மற்றவர்களால் கஷ்டத்தை தான் சந்தித்து கொண்டிருக்கிறாயே தவிர, துரோகத்தை தான் சந்தித்து கொண்டிருக்கிறாயே தவிர, நல்ல விஷயங்களை இன்னும் கண்ணார கூட காணவில்லை. நல்ல விஷயங்கள் செய்கிறேன், நல்லது நடக்கும், நல்ல விஷயங்களெல்லாம் உனக்கு நான் மட்டுமே செய்வேன் என்று பல நம்பிக்கை துரோகிகள் உன்னை பயன்படுத்தி கொண்டு உன்னை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என் தங்க பிள்ளையோ, இவர்கள்தான் நமக்கு உறுதுணையாக இருப்பார்கள், உயிராக இருப்பார்கள் என்று ஏமாந்து ஏமாந்து சொத்துக்களாலும் பணங்களாலும் பல விஷயத்தாலும் இழந்து அதிகமாகவே பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் என் தங்க பிள்ளைக்கு இனிமேல் நான் துணை இருக்க போகிறேன். ஒவ்வொரு நேரமும் என் தங்க பிள்ளையானது மற்றவர்களை எண்ணி எண்ணி துரோகிகள், எதிரிகள், கஷ்டப்படுத்துபவர்களை எண்ணி கலங்கியது. ஆனால் இனிமேல் என் தங்க பிள்ளைக்கு யார் உண்மையானவர், யார் போலியான நபர், எவர் துரோகம் செய்கிறார் என்று அனைத்தையும் வெட்ட வெளிச்சமாக போட்டு உன்னுடைய இல்லத்தில் இருந்து விரட்டி விரட்டி இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் விரட்டி அடிக்கப் போகிறேன். ஒன்று மட்டும் நினைவு வைத்துக்கொள் என் தங்க பிள்ளையே, எனக்கு அன்பாக பேசவில்லை, ஆறுதலாக பேசவில்லை, சாப்பிட்டியா என்று கேட்பதற்கு கூட ஆளில்லை என்று நீ நினைந்து வருத்தத்திற்கு ஆளாகி இருக்கிறாய். என் தங்க பிள்ளையே, இதோ இந்த வரம் தரும் வாராகி தாயின் நாணயம் இருக்கிறது. இந்த நாணயமானது என் திருத்தலத்திற்கு வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு மட்டுமே கிடைக்கும் என்பதை இந்த பதிவின் மூலமாக சொல்லுகிறேன். ஏன் தெரியுமா என் தங்க பிள்ளையே, உனக்கு அன்னையாகவும் தந்தையாகவும் உற்றார் உறவினராகவும் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்கு திருத்தலத்தை என்னை தேடி எப்பொழுது இந்த நாணயம் வாங்கிவிட்டாயோ உறவாக உனக்கு உயிராக மாறி உன்னை எப்படி காப்பாற்ற வேண்டுமோ நான் காப்பாற்றுவேன். இது இந்த வரம் தரும் வாராகி தாயின் சத்திய வாக்கு. ஒவ்வொரு நேரமும் உனக்கு மாற்றம் நிகழப்போகிறது. வேலை கிடைக்கவில்லையா? வேலை கிடைக்கும் என் தங்க பிள்ளையே. குழந்தை பாக்கியம் இல்லையா? குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என் தங்க பிள்ளையே. செல்வம் இல்லையா? மகாலட்சுமி சொரூபமாக இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் ஒவ்வொரு நேரமும் உனக்காக உன்னுடைய இருப்பிடத்திற்கே வந்து உனக்கு செல்வத்தையும் செழிப்பையும் இழந்த அனைத்து சொத்துக்களையும் குடும்ப பிரச்சனைகளையும் சரி செய்து இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்கு உறுதுணையாக வருவேன். அதற்காக நீ ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். என்ன காரியம் தெரியுமா? இதோ இந்த தாயின் இல்லத்திற்கு ஓடோடி வர வேண்டும். உனக்கு இந்த இல்லத்திற்கு ஓடி வர வழி தெரியவில்லை என்றால் 93422499914 இந்த தொலைபேசியை எடுத்து இந்த அழைப்பை அழைத்தால் நாணயம் உனக்கு திருத்தலத்தில் பூஜை போட்டு வழங்கி உன் கரங்களில் கொடுக்கப்படும். ஆன்லைனின் மூலியமாக கிடைக்காது என்பதை இந்த பதிவின் மூலமாக ஒவ்வொரு தங்க பிள்ளைகளுக்கும் கொடுக்க போகிறேன். ஏன் ஆன்லைனின் மூலியமாக இந்த நாணயம் கிடைக்கவில்லை என்றால், என் திருத்தலத்திற்கு வந்து என்னுடைய திருத்தலத்தை 9 முறை சுற்றி நாணயத்தை வாங்குபவர்களுக்கு 9 நாட்களில் அவர்கள் நினைத்த வேண்டுதல் நடக்கும். அதனால்தான் என்னை பார்த்து உன்னுடைய வேண்டுதலை என் பாதத்தில் சமர்ப்பணம் செய்து இந்த நாணயத்தை உன் இல்லத்திலும் சரி உள்ளத்திலும் சரி மனதார நினைத்து கொண்டு உனக்கு என்ன வேண்டுமோ உள்ளங்கையில் வைத்து என் திருத்தலத்தை 9 முறை சுற்றி வந்தால் 9 நாட்களில் உன் வேண்டுதலை சத்தியமாக இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன் வேண்டுதலை நடத்தி கொடுப்பேன். என்ன என் தங்க பிள்ளையே, உனக்கு செய்ய நான் தயாராகிவிட்டேன். எப்பொழுது என்னை பார்க்க என் திருத்தலத்திற்கு ஓடி வரப்போகிறாய்? ஓடிவா என் தங்க பிள்ளையே, உனக்காக செங்கல்பட்டு வையாவூர் என்ற ஊரில் உதித்திருக்கிறேன். உன் கஷ்டத்தை தீர்க்க உதித்திருக்கிறேன். உனக்கு நியாயத்தை வழங்க உதித்திருக்கிறேன். ஒவ்வொரு நேரமும் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் தர்மத்தை நிலைநாட்டவும், அதேபோல் எதிரிகள், செய்வினைகள், சூழ்ச்சிகள், மாந்திரிகத்தாலும் அவஸ்தைப்படக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு விரட்டி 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 அடிக்க இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் செங்கல்பட்டு வையாவூர் என்ற ஊரில் அமர்ந்திருக்கிறேன் என் தங்க பிள்ளைகளுக்காக. என்னை பார்ப்பதற்கு உனக்கு காலதாமதம் ஆகாது. என்னை மனதார நினைத்து கொண்டு என்னை தேடி வரவேண்டும் என்று நீ கிளம்பிவிட்டாலே போதும். உன்னை தேடி இந்த தங்க பிள்ளை ஒவ்வொரு நேரம் வரப்போகிறது என்று ஆழ்மனதில் ஆசை கொண்டு விட்டேன் என் தங்க பிள்ளையே. இதை பார்க்கக்கூடிய தங்க பிள்ளைகள் உடனடியாக என் திருத்தலத்திற்கு அப்படியே கிளம்பினால் 9 நாட்களில் உன் வேண்டுதலை நடத்தி கொடுப்பேன். என்னுடைய இல்லத்திற்கு வரும்பொழுது மஞ்சள் துணியில் உன் வேண்டுதலை நினைத்து 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து கட்டிக்கொண்டு என் சூலத்தில் வந்து கட்டிய பிறகு என் திருத்தலத்திற்கு வந்து நாணயத்தை வாங்கி செல். உன் வேண்டுதலையும் சரி, உனக்கு என்ன பிரச்சனைகளும் சரி, அனைத்தையும் சரி செய்து உனக்கு என்னவோ அதை தகுந்தாற்போல் தகுந்த நேரத்தில் கொடுத்து உன் வாழ்க்கையில் மங்களம் மகிழ்ச்சி அனைத்தையும் இழந்திருக்கிறாய் அல்லவா, அதை அனைத்தையும் உனக்கு திருப்பி கொடுத்து உன் முகத்தில் சிரிப்பி பார்க்க இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன் இல்லம் தேடி வரப்போகிறேன். என்ன என் தங்க பிள்ளையே, என் திருத்தலத்திற்கு ஓடிவா. உன் பிரச்சனையை நான் சரி செய்து உன் வாழ்க்கையில் திருப்பத்தை கொடுக்கிறேன். பிறகு இந்த பதிவினை மற்றவர்களுக்கும் பகிர்ந்துவிடு என் தங்க பிள்ளையே.
முக்கியமான பதிவு, தயவு செய்து என் தங்க பிள்ளைகள் எல்லாம் கேட்கணும். என்ன அப்படின்னா, நான் வந்து நாணயம் வந்து கொரியர் அனுப்புறது இல்லை, சரிங்களா? முதல் விஷயம், கோவிலுக்கு வரவங்களுக்கு தான் நாணயம்னு சொல்லி யூடியூப்ல அப்டேட் பண்ணியிருக்கேன்.
இது ஒரு சில பேர் தெரிஞ்சுக்கிட்டு என்னுடைய வீடியோவை எடுத்து நம்பர் மட்டும் மாத்திட்டு வீடியோ அப்டேட் பண்ணி நான் தான் நாணயம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சில தங்க பிள்ளைகள் ஏமாந்து இப்ப வாங்கியிருக்காங்க. அந்த நியூஸ் எனக்கு தெரிய வந்தது. அதனாலதான் தங்க பிள்ளைகளா இந்த ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பர் மட்டும்தான் எனது. அதே மாதிரி கொரியர் வாங்குறீங்க அப்படின்னா அது நான் கொடுத்தது கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு தங்க பிள்ளைகளுக்கும் நான் பூஜை போட்டு கோவில தான் கொடுத்துட்டு இருக்கேன். அதுதான் அம்பாளுடைய தீர்ப்பு, அம்பாளுடைய விஷயங்களும் எனக்கு அதுதான் சொல்லியிருக்காங்க. கொரியர் வர்றது நான் கொடுக்கறதில்ல. என் வீடியோவை பார்த்து நம்பர் மாத்தி நிறைய பேர் இந்த நாணயத்தை வித்துட்டு இருக்காங்க. அது நான் கிடையாது. ஏன்னா வழிபாடு செய்யறது நான் மட்டும்தான் சொல்லி கொடுப்பேன் என் தங்க பிள்ளைகளுக்கு. ஜென்ஸ் குரல் கேக்குது, ஜென்ஸ் பேசிட்டு இருக்காங்க, அவங்க தான் வழிபாடு செய்யறாங்கன்னா தயவு செய்து தங்க பிள்ளைகளா நான் கிடையாது. அதனால இந்த ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பர் மட்டும்தான் எனது. கொரியர் வந்து நான் அனுப்புறதுல கோவிலுக்கு வரவங்களுக்கு மட்டும்தான் நாணயம். இந்த பதிவு வந்து நீங்க முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. தயவு செய்து ஏமாந்துடாதீங்க தங்க பிள்ளைகளா, சரிங்களா?